சிங்கத்தை சாட்சி போட்டானுங்க. நம்ம அண்ணன் தீபக்கையே பார்த்தீங்கன்னா கதறி கதறி அழ வச்சிட்டானுங்க. நான் யோசிச்சே பார்க்கல, தீபக் அண்ணன் ஏன்னா நீ வந்து இப்படி அழுவுற அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உண்மையிலே சொல்றேங்க, ரொம்ப கஷ்டமா இருந்தது தீபக் அவர் வந்து அழும்போது. அதுவும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாரு. யோசிப்பீங்க, தீபக் அவர் ஏன் ப்ரோ அழுவணும், அவர் கெஸ்ட் தானே ப்ரோ அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, இந்த வீட்டில் கெஸ்ட் இல்லை, எவன் போனாலும் அழுவணும். பிக் பாஸ் மேல இருந்து பேசுறாருல, அவரே இறங்கி வீட்டுக்குள்ள போனான்னு வச்சுக்கோங்களேன், கதறி கதறி அழுதுட்டு இருப்பாரு. ஏன்னா வீடு அப்படி இருக்கு, அப்படியே ஒரு மாதிரி பயங்கரமா இருக்கு. ஆக்சுவலா எல்லாம் எவன் எவன் அடிப்பானே தெரியாது போல, அந்த அளவுக்கு ஒரு கலவரம் பயங்கரமா போயிட்டு இருக்குன்னு நான் லாஸ்ட் வீடியோல சொல்லியிருப்பேன். ஸோ இதுல வந்து தீபக் அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா வெக்ஸ் ஆகி அழ ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு சைடில் விக்ர விக்கல் விக்ரம் இருக்காருல்ல, அவர் ஒரு பக்கம் அழ ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாம் போயிட்டு என்னால முடியல, தயவு செஞ்சு பிக் பாஸ் எனக்கு ரெஸ்ட் கொடு, இந்த டாஸ்க்கும் வேணாம் ஒண்ணு வேணாம்னு பாதி பேர் பிச்சுன்னு ஓட்டாங்க. மீதி பேரை வச்சு சபரிநாதன், சபரி கூல், சபரி வந்து பாத்தீங்கன்னா இப்போ அதை ஹேண்டில் பண்ணோம். ஸோ அதுதான் பாத்தீங்கன்னா சபரிக்கு இருக்க பெரிய ஒரு டாஸ்க். எனிவேஸ், தீபக்கும் விக்கல் விக்ரமும் எதுக்காக அழுதாங்க, அது மட்டும் இல்லாம இப்போ இன்ட்ரெஸ்டிங்காக சில விஷயம் நடந்துட்டு இருக்கு. தீப சபரி இருக்கார்ல, ஒரு விஷயத்தை ஸ்மெல் பண்ணிட்டாருங்க மோபம் முஸ்டாப்ல. ஸோ இந்த சீக்ரெட் டாஸ்க்கை பத்தி அவர் ஒரு விஷயம் ரிவீல் பண்ணிருக்காரு. ஸோ அது என்ன அப்படின்ற டீட்டெயிலாக சொல்றேன். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஷயம் என்ன தெரியுமா, விக்கல் விக்ரம் வந்து கதறி கதறி அழுதாருங்க. முதல்ல அதுல இருந்து வருவோம். ஆக்சுவலாக விக்கல் விக்ரம் எதுக்காக அழுதாருன்னா, ஒரு மேனேஜரா ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா பொலைட்டா பேசினா யாருமே கேட்க மாட்டீங்களே, ஏன்டா இப்படி இருக்கீங்க, நான் வந்து ரொம்ப சாஃப்டா தான்டா பேசுறேன், என்ன இப்படி பண்ணிட்டீங்களேடா அப்படின்ற மாதிரி விக்கல்ஸ் அழுகுறாரு. அதை பார்க்கும்போது கொஞ்சம் பாவமாக தான் இருக்கு. ஆனா என்ன தெரியுமா, விக்கல்ஸ்க்கு ஒன்று புரியல. ஆக்சுவலாக விஜய் சேதுபதி சொன்னார்ல, இது ஒரு டாஸ்க், அந்த டாஸ்க்கை நீங்க டாஸ்க்காக தான் பார்க்கணும், இந்த சின்ன விஷயத்துக்குலாம் ஒரு எமோஷன் ஆக வேண்டிய அவசியமே இல்லைன்னார்ல. அதுதான் ஆக்சுவலாக தீபக் அவர் அழுதது கூட ஒரு வேலிட் ரீசன் ஒன்று இருக்கு. இங்கே வந்து ஒரு டாஸ்க் ஒன்று நடக்குது, அதுக்கு விக்கல்ஸ் இவ்வளோ எமோஷனல் ஆகணும் அப்படின்றது அவசியம் இல்லை. இப்படி எமோஷனல் ஆகணும்னு இந்த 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 வீட்டில் வாழவே முடியாது. அதுவும் சீசன் நைன்ல வாழ்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது வரைக்கும் பார்த்த சீசன்லேயே சீசன் நைன் வந்து பார்த்தீங்கன்னா கொடூரமாக இருக்கு. ஒரு கொடூரமான ஒரு பயங்கரமான காட்டுக்குள்ள வந்து மக்களை விட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு வீடு தான் பார்த்தீங்கன்னா இந்த Bigg Boss season nine. So இதில் வந்து விக்ரம் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சாஃப்டாக பேசுகிறேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா பொலைட்டாக பேசுகிறேன், அந்த ஒரு ரீசனுக்காக என்னை யாரும் மதிக்க மாட்டீங்க, நான் ஒரு விஷயம் அமைதியாக சொன்னாலே யாரும் கேட்கக்கூடாதுன்னு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அவர் கேட்கறதுலாம் நியாயமான கேள்வி தான், ஆனால் கேட்க மாட்டாங்க பாஸ். ஏன்னா இதுதான் பாஸ் டாஸ்க்கு. ஸோ விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா அவரால் கண்ட்ரோலே பண்ண முடியல, அழுகுறாரு. அதாவது ஏன்டா இப்படி பண்றீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்கடா, அமைதியா இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேனேஜர் பேட்சை வந்து கீழே கழட்டி வச்சாருன்னு சொல்லியிருந்தால, ஸோ அதை கழட்டி வச்சுட்டு எனக்கு மேனேஜரும் வேணாம் ஒன்றும் வேணாம்னு சொல்லிட்டு உட்காந்துட்டாருங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, மேனேஜர் புது மேனேஜரை சூஸ் பண்ணும் அப்படின்னு அவர் பிக் பாஸ் சொல்லிட்டாரு. தலைவன் விடுவாரா, மேலேருந்து எல்லாத்தையும் இயக்கிறதே அவர் தானே. ஸோ அவர் என்ன பண்றாரு, புது மேனேஜரை சூஸ் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே எல்லாம் சபரிக்கு நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சபரியை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது விக்கல் விக்ரம் வந்து ஒரு பக்கம் அந்த அழுகையெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டி, சரி ஓகே நீங்களாம் சொல்றீங்க, நிறைய பேர் வந்து விக்கல்ஸையும் சொன்னாங்க, நானும் போய் நிற்கிறேன் அப்படின்னு நின்னோடனே பிக் பாஸ் வந்து நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன், ஏன்னா விக்கல் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா அவரா ரிசைன் பண்ணாரு, இதுக்கப்புறம் நான் எப்படி அக்செப்ட் பண்ண முடியும்னு ஒரு கொட்டு வச்சாரு. எனக்கு விக்கல் விக்ரம் கிட்ட அது மட்டும் புரிஞ்சிக்கவே முடியல, எதுக்கு நீங்க தான் வேணாம், நீங்க நான் பத்து பேர் சொல்லுவான், இரு வீட்டில் இருக்க எல்லாருமே சொல்லுவானுங்கன்னு வச்சுப்போமே, ரிசைன் பண்ணிட்டு போயிட்டு திருப்பி ஏன் வர, அதுவும் சபரின்னு ஒருத்தன் வந்து நிற்கிறான்னு சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஏன் நிற்கிற அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எனிவேஸ் பிக் பாஸ் வேணான்ட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி அடிப்படையில் பிக் இது மேனேஜராக பார்த்தீங்கன்னா சபரியை சூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ சபரி வந்த பிறகு என்ன பண்ணுவார் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு ஆர்வத்தில் காத்துக்கிட்டு இருந்தோம். ஸோ சபரி பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அவரோட கூல், அந்த ஒரு கூல் மனப்பான்மை இருக்குல்ல, அதை வச்சு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கூழ் கரைச்சி கொடுத்துட்டு இருக்காரு. கொஞ்சம் குடிச்சிட்டு கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்ற மாதிரி தான் ஒவ்வொருத்தர்கிட்டையும் பார்த்தீங்கன்னா காமா பேசிட்டு இருக்காப்புல. சபரி ஓரளவுக்கு ஹேண்டில் பண்ணி இப்போதைக்கு வாங்க, முதல்ல இது நகர்த்துவோம், முதல்ல இந்த ஷோ வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவோம், இப்படியே நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அமித், அப்புறம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் டாஸ்கில் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டு அமித்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸை மாற்றிட்டாரு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் சாண்ட்ரா வந்து திருப்பி கிச்சனுக்குள்ள விடக்கூடாது. சபரி என்ன பண்ணார்னா சாண்ட்ராவை சமாதானப்படுத்தினாரு. இப்போ என்ன கிச்சன் டீம் ஹெட்டா உங்களை போட்டுறேன், ஓகே நீங்க இருந்துக்கோங்க. அதே மாதிரி கிச்சன் டீமுக்குள்ள இருக்காங்கல்ல, அந்த டீமுக்குள்ள இருக்க கானா வினோத் இருப்பாரு. ஆனா திவாகரும் வியானாவும் அவங்க வந்தா நாங்க இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் நான் வேற டீம் மாத்துறேன்னு சொல்லிட்டாப்ல. ஸோ இப்போ இது அவங்க பேர் என்ன, சாண்ட்ரா வந்து கிச்சன் டீமுக்கு ஹெட்டா மாட்டாங்களா. இப்போ என்னன்னா இவர் வந்து அமித் என்ன சொல்றாரு, இவ்வளோ பிரச்சனை பண்ண சாண்ட்ராவை திருப்பி நீ வந்து கிச்சன் டீமுக்குள்ள போட்டா நான் டாஸ்க்லேயே வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் ட்ரெஸ் மாத்திட்டு விலகிட்டாரு. ஸோ ஒவ்வொருத்தரும் இப்போ முறுக்கிட்டு இருக்கான், சபரி யாரை சமாதானப்படுத்துவோம், எங்க சமாதானப்படுத்துவோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த இடத்துல வியானா ஒரு சைடில் முறுக்கிட்டு இருக்காங்க, அந்த மனுஷன் என்ன பண்ணாரு, அந்த மனுஷன் இப்படி பண்றாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வியானா ஒரு பக்கம் எகிரிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இவங்களுக்குலாம் இது டாஸ்க்குன்னு தெரிஞ்சால் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்கேன். எனிவேஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பிளான் பண்ண மாதிரி சாண்ட்ரா ஜெயிச்சுட்டாங்க சக்ஸஸ்ஃபுல்லாக. பார்த்தீங்கன்னா நம்ம தர்பூசணி தண்ணி பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதுலேருந்து கிச்சன் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஸ்வாப் பண்ணிட்டாங்க, இல்லை தூக்கி அடிச்சிட்டாங்க, என்ன வேணால் சொல்லலாம். ஸோ அவங்க வந்து அந்த சீக்ரெட் டாஸ்க் டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு மாதிரி சொல்லலாம். ஏன்னா இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அவங்க தப்பிக்கிறாங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. தப்பிச்சிட்டாங்க, நாமினேஷன் ஃப்ரீ பாஸையும் வாங்கிட்டாங்க அப்படின்னும் போது அவ்வளோதான், அவங்க என்னமோ பண்ணுறாங்க, எப்படியோ பண்ணுறாங்க, ஆனால் ஜெயிச்சிட்டாங்களே அப்படின்ற மாதிரி தான் பார்க்க தோணுது. ஆனால் இதுக்கப்புறம் முக்கியமான மேட்ரு தீபக் அழுதார்ல, அது வந்து ஏன்னா வெளியே எல்லாம் பார்த்தீங்கன்னா தெருநாய் சண்டை மாதிரி ஒன்று போயிட்டு இருக்கு. அவர் அந்த ரூமுக்குள்ளே போய் உட்காந்துட்டு இந்த மாதிரி சீசன் நைன் என்னடா இப்படி போயிட்டு இருக்கு, இது வந்து இதுக்கு ஒரு லெகசி இருக்குல்ல பிக் பாஸுக்கு, ஸோ இதை வந்து இப்படி ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு அவர் வாழ்ந்த வீடு, அவர் வந்து அப்படி ஃபீல் பண்ணுறாரு, நான் வாழ்ந்த வீடு இப்படி நாறிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி இந்த மனுஷன் ஃபீல் பண்ணுறாரு. அது அது ஃபீல் பண்ணும்போது உண்மையில கஷ்டமாக தான் இருந்தது. என்ன இருந்தாலும் அவர் இருக்கும்ல, அதாவது நூறு நாள் நூற்றி அஞ்சு நாள் ஒரு வீட்டில் அவங்க இருந்துட்டு போயிருக்காங்க அப்படின்னும் போது இந்த வீடை இவ்வளோ கலீஜியா இவ்வளோ கன்றாவியாக மாற்றி வச்சிருக்கானுங்களே இந்த சீசனில் அப்படின்னும் போது ஆக்சுவலாக பிரியங்கா சொல்கிறாங்க, ஆனால் ஆல்ரெடி இந்த சீசன் வந்து முடிஞ்சு போச்சு, இது நிமித்தலாம் முடியாது. அதாவது பிரியங்காவே சொல்லிட்டாங்க, இந்த சீசன் வந்து அவ்வளோதான், குழி தோண்டி புதைச்சிடணும் இந்த சீசனை. இது அதாவது நம்ம தான் வெளியே சொல்லிட்டு இருந்தோம்ல, ஷோக்குள்ளேயே போயிட்டு ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோ அவ்வளோதான், இந்த சீசன் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, அது எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா இந்த சீசனுக்கு ஒரு லெகசி இருக்குது அந்த பிக் பாஸ் வீடுன்னு. ஸோ அதை வந்து இப்படி ஸ்பாயில் பண்ணுறாங்களே நினைக்கிறாரு. அப்படிலாம் ஒரு லெகசியும் இல்லை. என்ன இது வந்து அப்படியே புனிதமான ஒரு வீடு, இங்கே வந்து எதுவும் நடந்ததில்லை பாருங்க. ஒவ்வொரு சீசனும் இதே கன்றாவி தான். என்ன இந்த சீசனில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கு. ஆனால் தீபக் வந்து என்ன இருந்தாலும் லாஸ்ட் சீசன் வந்து இருந்துட்டு போனார்ல, ஸோ அந்த ஒரு அட்டாச்மெண்ட், அந்த ஃபீல் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடியல, போக மாட்டுது. ஏன்னா லாஸ்ட் சீசன் பார்த்தீங்கன்னா சீசன் எண்ட் ஆகும்போது முத்துக்குமரன், தீபக் இவங்கெல்லாம் உட்காந்து அழுதாங்கல்ல, அந்த வீட்டில் வாழ்ந்த அந்த மெமரிஸை பார்க்கும்போது லிட்டரலாக அவங்க அழுதாங்க. ஸோ அது நடந்து இப்போ கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா திருப்பி அடுத்த சீசன் வருது. அந்த சீசனில் இப்போ பார்க்கும்போது அவங்களுக்கு கிட்டத்தட்ட எயிட் மந்த்ஸ் நைன் மந்த்ஸ் இருக்குமா.
அந்த கேப்பில் திருப்பி அடுத்த சீசனுக்குள்ளே உள்ளே வராங்க. உள்ளே வந்து திருப்பி இங்கே வந்து இவ்வளோ மோசமாக ஒருத்தவனுங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வீடே கலீஜாக்கிட்டு இருக்கானுங்க. ஏன் கத்துறானுங்க, எது கத்துறானுங்கன்னு தெரியல. இவன் அடி இவன் அவன் அடிக்கிறானா, அவன் இவன் அடிக்கிறானா, யாருக்கு யார் கூட சண்டை? அப்படியே இது இந்த சண்டை இன்னும் கொஞ்சம் நேரம் போயிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், முன்னாடி யார் வரான்னு பார்க்காம எல்லாரும் மாறி மாறி அடிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி ஆகிட்டு இருக்கும். அந்த மாதிரி தான் வீடு இருக்குது. ஸோ இதை பார்த்து தீபக் உண்மையிலே ஃபீல் பண்ணி அழுகுறாரு. அதை பார்க்கும்போது உண்மையிலே நிறைய பேருக்கு வந்து கஷ்டமாக இருந்து ட்விட்டரில் பார்க்க முடிஞ்சது. அவ்வளோ பேர் எடுத்து போட்டு சிங்கத்தை சாட்சி போட்டிங்களாடா, தலைவனே கலங்க வச்சிட்டீங்களாடா அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கும் அந்த விஷுவலை பார்க்கும்போது தீபக் அந்த அழுது அவர் சொல்லும் போது ஃபீலாக தான் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். பிக் பாஸும் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட சாரி கேட்குறாரு. ஸோ அதை பார்க்கும்போது ஓவராலாக என்ன தோணுதுன்னா, விஜய் சேதுபதி லாஸ்ட் வீக்கெண்ட் வந்து ஒன்று சொல்லிட்டு போனார்ல, இந்த மாதிரி எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, ரூல்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, கத்தாதீங்க அப்படின்னு. ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடியாவது கொஞ்சம் தான் கத்துனானுங்க. இப்போ அதாவது அதுக்கு முன்னாடி பார்வதி மட்டும் தான் கத்துனானுங்க. இப்போ வீட்டில் இருக்க எல்லாருமே கத்துறானுங்க. அதாவது ஒருத்தன் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டா பரவாயில்லைங்க, ஏன்னா ரெண்டு பேர் சண்டை அப்படின்ற மாதிரி இருக்கும்போது ஒருத்தன் மோஸ்ட்லி பார்வதி மட்டும் தான் கத்துவாங்க, இல்லை திவாகர் கத்து, ரெண்டு பேர் தான். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா எல்லாருமே கத்துறாங்க. சபரி கத்துறான், துஷார் கத்துறான், திவ்யா கத்துறாங்க. ஸோ இந்த பக்கம் சாண்ட்ரா கத்துறாங்க, பிரஜன் கத்துறாரு, இது கானா வினோத் கத்துறாரு. ஸோ எல்லாருக்குள்ளேயும் சண்டை வர்றதுனால ஒரு மாதிரி வீடு காலி. அவள் தான் அந்த வீடை பிரியங்கா சொன்ன மாதிரி குழி தோண்டி புதை கூட இடிச்சு இப்பயே பார்த்தீங்கன்னா சமமாக்கணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வீடு வந்து ஒரு மாதிரி ஆயிட்டு இருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் கிளியராக சொல்ல தோணுது என்னன்னா, இந்த பிக் பாஸ் சீசன் நைன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபயராக பற்றிக்கிச்சு, வீடு பற்றிக்கிச்சு, அது வேற விஷயம் இல்லை. ஆனால் என்னன்னா தீபக் வந்து ஃபீல் பண்ணுறது உண்மையானு கேட்டிங்கன்னா அது உண்மை தான், நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி விக்கல் சீக்கிரம் அழுகுறாருல, அது வந்து தேவையில்லாத விஷயம். தீபக் அழுகுறாருன்னா ஒரு ஒரு கெஸ்ட்டாக வந்திருக்காரு, இந்த சீசன் இவ்வளோ கேவலமாக போயிட்டு இருக்கே, நம்ம கண்ணு முன்னாடி நம்ம வாழ்ந்த வீடு அழிஞ்சிட்டு இருக்கே அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் அவ்வளோ அழுகுறாரு, அதுக்கு ஏற்றுக்கலாம். விக்கல் சீக்கிரம் நீங்கள் அழுவும் போது கஷ்டமாக தான் இருக்கு, நான் அதை இது டினே பண்ணல. ஆனால் நீங்கள் அழுவ வேண்டிய அவசியம் இல்லை. இது விஜய் சேதுபதியும் சொல்லியிருந்தாரு, நானும் திருப்பி சொல்கிறேன், நீங்கள் அழுவ வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க, அந்த கேரக்டர்லேருந்து உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆக்சுவலாக நீங்கள் சொல்ல எல்லாம் சொல்லலாம், என்ன ப்ரோ அவங்க கத்துறாங்க இவங்க கத்துறாங்க, நேக்கா அதாவது நீ பொய் சொல்லு, பொய் சொல்ல தப்பு இல்லை. ஏதாவது ஒரு பொய் சொல்லி ஒன்று சாண்ட்ராவை மாற்றி விட ட்ரை பண்ணியிருக்கணும். சாண்ட்ரா மாறலையா, திவாகர் ஏதாவது பொய் சொல்லி மாற்றி விட ட்ரை பண்ணி, எல்லா பக்கம் ஜெனியூனாக இருப்பானா உண்மையாக இருப்பானா ஒரு டாஸ்க்கை உங்களால் நடத்த முடியாது, ஒரு மேனேஜர் ரோல் உங்களால் இருக்க முடியாது. யோசிச்சு பாருங்க, உங்க மேனேஜர் எத்தனை பேர் உங்ககிட்ட எல்லாம் உண்மையாக சொல்லி வேலை வாங்குறாங்க. யோசிச்சு பாருங்க, நம்ம மேனேஜர் என்னென்ன பொய் சொல்லியிருப்பானுங்க. நம்ம கிட்ட ஒரு டாஸ்க் முடிக்கிறதுக்குள்ள ஆயிரத்தெட்டு பொய்யை சொல்றது. உனக்கு அவ இந்த இயர் ரெண்டு வந்தா போதும், ஏப்ரல் மாதம் வரட்டும், உனக்கு பாரு அப்ரைசல் எப்படி வரப்போகுது, எல்லாம் என்ன உருட்டு, அந்த மாதிரி உருட்டி உருட்டி தானே பல வேலை. இந்த மாதிரி இவர் வந்து பொய்யே சொல்ல மாட்டாரா, நியாயஸ்தரா. அப்படிதான் வந்து நியாயமா வந்து இந்த டாஸ்க்கை ரன் பண்ணுவாரா. அப்போ கடைசியில் விக்ரம் இந்த மாதிரி அழுதுகிட்டு தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனவே உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.